அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் அறுபது சென்டில் பார்த்துருந்திங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். நல்லா ஒரு வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா வடக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு டபுள் ரோட்டில் வடக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து டெய்லியுமே வந்து வந்துட்டுருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேலை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸ் உங்களுக்கு வீடியோ வந்து காமிக்கிற பார்த்துக்குங்க. இந்த தார் ரோடு ஃபேஸில் அப்படியே நம்ம பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஃபார்ம் லேண்டுக்கெல்லாம் வந்து இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. ஏன்னா மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு எல்லா வசதியோடு தாங்க இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ அந்த ஐம்பது சென்ட்டுமே சேர்த்தி மொத்தமாக வந்து உங்களுக்கு முப்பது லட்சம் ரூபா கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்க ஸ்டார்டிங்லேயே அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. அருமையான பூமி, நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி ரோடு ஃபேஸில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரே ப்ளைனாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ அந்த நம்ம இந்த மாதிரி பூமியில் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. நல்ல ஒரு சூப்பரான செம்மண் பூமி. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து ஃபுல்லாக எண்ட் டு எண்ட் வந்து காமிச்சிருக்கிறேன். ஒரே ப்ளைனாக வந்து இருக்குது. ரேட் வந்து நம்ம கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாங்க. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. நம்ம அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம்.